வணக்க மக்களே, இந்த ஆரோக்கியமான பதிவில் பேரிச்சம்பழத்துடைய மருத்துவ நன்மைகளை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழத்தில் வளமான அளவில் ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறதால தினமும் நீங்கள் பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒருவருக்கு வேண்டிய ஊட்டச்சத்துக்கள்லாம் இந்த பேரிச்சம்பழத்தில் கிடைக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா காப்பர் சத்து, பொட்டாசியம் சத்து, நார் சத்து, மெக்னீசியம், மாங்கனீசு, விட்டமின் B6 போன்றவற்றை கூட நீங்கள் பெறலாம். ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவில் நீங்கள் எடுத்துக்கிறதுக்கு பழக்கப்படுத்திக்கோங்க. இந்த மருத்துவ நன்மைகள் எல்லாத்தையுமே நீங்கள் பெறலாம். அது என்னென்ன அப்படின்றத பற்றி தெளிவாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். எலும்புகள் பலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். பொட்டாசியம், கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற மூலப்பொருட்கள் அதிகமாக பேரிச்சம்பழத்தில் இருக்கு. பேரிச்சம்பழம் மனிதர்களினுடைய உடல் எலும்புகளினுடைய தேய்மான பிரச்சனையை சரி செய்யுது. மேலும் எலும்புகளுக்கு ஸ்ட்ராங்கியும் தருது. ஸோ உறுதித்தன்மையும் பேரிச்சம்பழம் வந்து எலும்புகளுக்கு அளிக்குது. எலும்புகள் வலுவிழக்கிறது, மூட்டு தேய்மானம், எலும்பு மெலிவு நோய், ஆஸ்டியோபோரோசிஸ் இதை போன்ற எந்த விதமான எலும்பு சார்ந்த பிரச்சனைகளுமே உங்களுக்கு வராமல் தடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா பேரிச்சம்பழத்தை தொடர்ந்து எடுத்துக்கோங்க. அந்த ப்ராப்ளத்தில் இருக்கிறவங்களும் அதை கியூர் பண்ணிக்கிறதுக்கு தொடர்ந்து பேரிச்சம்பழத்தை உங்களுடைய உடலில் சேர்த்து உங்களுடைய உணவுகளை நீங்கள் சேர்த்துக்கோங்க. பேரிச்சம்பழம் நீங்கள் சாப்பிட்டு வரும்போது நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அந்த ப்ராப்ளத்திலிருந்து நீங்கள் விடுபட்டலாம், வராமலும் தடுக்கலாம். உடல்ல ரத்தம் போதுமான அளவுக்கு உங்களுக்கு அதிகரிக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இந்த பழ வகைகள்ல அதிகமாக இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய பழமானது பேரிச்சம்பழம் தான். சிலருக்கு வந்து அவங்களுடைய உடல்ல ரத்த அளவானது மிகவும் குறைவாக இருக்கும். இதனால அனீமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை நோய் அவங்களுக்கு ஏற்பட்டு நாள் முழுவதுமாகவே அவங்க சோர்வாக இருப்பாங்க. ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டே அவங்களுக்கு இருக்காது. இதுக்கு அவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க பண்ணக்கூடிய ட்ரீட்மெண்ட்ஸ் கூடயே பேரிச்சம்பழத்தையும் சாப்பிட்டு வரும்போது ரத்த சோகை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அனிமியா ப்ராப்ளத்தை சரி பண்ணலாம். ஸோ இது எப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா இரும்பு சத்து உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் போது ரெட் பிளட் செல்ஸ், ரத்த சிகப்பணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க ஆரம்பிக்கும். இதனால ஹீமோகுளோபின் அப்படின்னு சொல்லக்கூடிய புரதமும் இன்க்ரீஸ் பண்றதால இந்த புரதம் உங்களுக்கு கிடைக்கும் பொழுது உங்களுக்கு அனிமியான்னு சொல்லக்கூடிய இந்த ரத்த சோகை போன்ற பிரச்சனையெல்லாம் குணப்படுத்தப்பட்டு வராமல் தடுக்கப்படும். உடல்ல ரத்தத்துடைய அளவை அதிகரித்து ரத்தம் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுமே குணப்படுத்துறதுக்கு நீங்க இந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கலாம். கண் பார்வை அதிகரிக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை உங்களுடைய உணவுகளை நீங்க சேர்த்துக்கலாம். இப்போ உடல் உறுப்புகளில் நாம அதிகமாக எந்த பகுதிக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்கணும். ஏன் அப்படின்னா ஒவ்வொருவருக்குமே கண் பார்வை திறனானது மங்கலாக இல்லாம தெளிவாக தெரிஞ்சாதான் எந்த ஒரு இடத்துக்குமே நம்ம போகிறதுக்கு வர்றதுக்கு அல்லது படிக்கிறதுக்கெல்லாம் நமக்கு கண் பார்வை வந்து நமக்கு ரொம்பவே அவசியம். ஸோ இன்றைய காலத்தில் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா இந்த கண் பார்வை குறைபாடு அனைவரும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு. இதுக்கு காரணமே அவங்க கண்களுக்கு சரியான ஊட்டச்சத்து இருந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளாமல் இருக்கிறது தான். இதனால தான் சிலருக்கு கண் பார்வை மங்குறது, மாலைக்கண் நோய் போன்ற குறைபாடுகள்லாம் ஏற்படுது. ஸோ இந்த ப்ராப்ளம் எல்லாம் இருக்கிறவங்க அண்ட் இந்த ப்ராப்ளம் வராமல் முன்னாடி தடுக்கணும்னு நினைக்கிறவங்களாம் தினமும் பேரிச்சம்பழத்தை சாப்பிடும்போது கண்களினுடைய பார்வை திறன் அதிகரிக்க ஆரம்பிக்கும். கண் புரை போன்ற பிரச்சனை ஏற்படுவது எல்லாமே இந்த பேரிச்சம்பழம் உங்களுக்கு தடுக்கும். ஸோ கண்கள் சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்தி வராமல் தடுக்க பேரிச்சம்பழத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கோங்க. இதயம் பலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை உங்களுடைய உணவுகளை நீங்க சேர்த்துக்கலாம். இதய சம்பந்தமான நோயால இப்போது பலரும் பாதிப்படைகிறாங்க. அதிக மன அழுத்தம், கவலை, டென்ஷன் இது மாதிரியான செயல்களால இதயம் பெரும்பாலானோருக்கு பாதிப்படைகிறது.
பேரிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்துக்கும் பொழுது பேரிச்சம்பழத்தில் இதயத்தை பாதுகாக்கக்கூடிய பொட்டாசியம் சத்து வந்து அதிகமாக நிறைந்திருக்கு. மேலும் கெட்ட கொழுப்பையும் இது உங்களுக்கு குறைச்சி, ஸோ இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த கெட்ட கொழுப்பெல்லாம் குறைச்சிட்டு நல்ல கொழுப்பை மட்டும் பாதுகாப்பான அளவில் பாதுகாத்து மாரடைப்பு மற்றும் பக்கவாதம் ஏற்படுவதையும் உங்களுக்கு தடுத்து நிறுத்துது. ஸோ இதயம் சம்பந்தமான பிரச்சனைக்கெல்லாம் உங்களுக்கு அதை கியூர் பண்ணிக்கிறதுக்கு, வராமல் தடுக்கிறதுக்கு பேரிச்சம்பழம் ரொம்பவே நல்லது. இதயம் பலம் பெறுவதற்கு பேரிச்சம்பழத்தை தொடர்ந்து உங்களுடைய உணவுகளை நீங்க சேர்த்துக்கோங்க. நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டவர்கள், அதாவது சுகர் பேஷண்ட்ஸ் வந்து அவங்களுடைய எலும்புகள் வந்து அவங்களுக்கு பலம் இழந்து காணப்படும். இவங்களுக்கெல்லாம் கால்சியம் சத்து அப்புறம் இரும்பு சத்து தேவைப்படுறதால தினமும் அவங்க 2 பேரிச்சம்பழங்களை சாப்பிட்டு வந்தாலே அவங்களுடைய உடலுக்கு தேவையான சத்துக்கள் கிடைக்கும். பிளட்ல சுகருடைய அளவு எந்த அளவுக்கு இருக்குன்றதை செக் பண்ணிட்டு நீங்க இந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஸோ சுகர் பேஷண்ட்ஸ் நீங்கள் இதை எடுத்துக்கிட்டீங்கன்னா எலும்புகள் உங்களுக்கு பலம் பெற ஆரம்பிக்கும். சளி இருமலுக்கு நீங்கள் பேரிச்சம்பழத்தினுடைய கொட்டைகளை நீக்கி பாலில் போட்டு காய்ச்சி பருகி வந்தீங்க அப்படின்னா சளி இருமல் உங்களுக்கு குணமாகும். இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு இருக்குன்னா நீங்கள் இதை கியூர் பண்ணிக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய அதிகப்படியான இரும்பு சத்து உடல்ல ரத்த அணுக்களுடைய அளவை அதிகரிச்சு, அதாவது ரெட் பிளட் செல்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, ஸோ அதோட எண்ணிக்கையை அதிகரிச்சு அனிமியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரத்த சோகை போன்ற அபாயத்தை குறைக்குதுன்னு நம்ம முன்னாடியே பார்த்தோம். எனவே உங்களுடைய உணவுல நீங்க ரத்தத்துடைய அளவை சீராக வைக்கிறதுக்கு தினமும் 3 பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டே வாங்க. தினமும் நீங்க பேரிச்சம்பழத்தை உட்கொண்டு வரும்போது உங்களுடைய மூளையினுடைய செயல்பாடு வந்து மேம்பட ஆரம்பிக்கும். அதாவது ஞாபக சக்தி, ஒருமுகப்படுத்தக்கூடிய தன்மை, கூர்மையான புத்தி, எதையுமே நீங்க எளிதில் கற்றுக்கொள்ளக்கூடிய திறன் போன்றவை எல்லாமே உங்களுக்கு அதிகரிக்கும். ஸோ நீங்க ஃபாஸ்ட் லேர்னரா இருப்பீங்க, சுறுசுறுப்பாக உங்களுடைய மூளை செயல்பட ஆரம்பிக்கும். ஸோ அதுக்கு நீங்க தினமும் பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய பொட்டாசியம் இதய செயல்பாட்டை மென்மையாக்கி ரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக் கொள்ளும். அதாவது பிபி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பிளட் பிரஷரை உங்களுக்கு சீராக வைத்துக்கும். எனவே நீங்க பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வரும்போது இந்த ரத்த அழுத்தம் உங்களுக்கு கண்ட்ரோலில் இருக்கும். ஸோ ரத்த அழுத்தம் நமக்கு அதிகமானாலும் அல்லது ரொம்ப குறைஞ்சாலும் நமக்கு ஹார்ட் அட்டாக்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி ரத்த அழுத்தம் சார்ந்த இதயம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த பிபியை கண்ட்ரோல் பண்ணிக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழத்தை கர்ப்ப காலத்தில் வந்து பெண்கள் உட்கொண்டு வந்தாங்க அப்படின்னா பிரசவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுடைய உடல் எடையை அவங்க ஒருவேளை குறைக்கணும்னு நினைச்சாங்க அப்படின்னா இது ஈஸியாக அவங்களுக்கு குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அதுக்கு கர்ப்ப காலத்திலே மருத்துவருடைய அறிவின்படி எந்த அளவுக்கு பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கணும் அப்படின்றது அந்த கணக்கில் அவங்க எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. அளவு தெரியாமல் சாப்பிடும்போது நிறைய சைடு எஃபெக்ட்ஸ் வரலாம். ஸோ அதனால நீங்கள் மருத்துவருடைய பரிந்துரையின் பேரில் கர்ப்ப காலத்தில் பேரிச்சம்பழத்தை எந்த அளவுக்கு சாப்பிடணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிடுங்க. பேரிச்சம்பழத்தில் இருக்கக்கூடிய மெக்னீசியம் சத்து தமனிகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைச்சு இதய நோய்கள் வரக்கூடிய அபாயத்தை குறைக்கிறதாக குறிப்பிடப்படுகிறது. ஸோ அதனால இதய நோய்கள் எல்லாம் எதுவும் இல்லாம தமனிகளில் ஏற்படக்கூடிய வீக்கத்தை குறைச்சி ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு பேரிச்சம்பழத்தை நீங்க எடுத்துக்கலாம். பேரிச்சம்பழத்தோட நீங்க பாதாம் பருப்பு சேர்த்து பாலில் கலந்து கொதிக்க வச்சு நீங்க சாப்பிட்டீங்க அப்படின்னா நரம்பு தளர்ச்சி உங்களுக்கு நீங்கும், ஞாபக சக்தி கூடும், கை கால்களில் ஏற்படக்கூடிய தளர்ச்சி, அந்த நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சனை எல்லாத்தையுமே இந்த பேரிச்சம்பழம் உங்களுக்கு குணப்படுத்தும். ஸோ நீங்க பேரிச்சம்பழத்தோட நீங்க பாதாம் பருப்பு சேர்த்து இந்த மாதிரி பாலில் கலந்து சாப்பிடும்போது இது உங்களுக்கு கியூர் ஆகும். பேரிச்சம்பழம் செரிமான மண்டலத்தினுடைய ஆரோக்கியத்திற்கு நல்லது. ஸோ ஒருவேளை உங்களுக்கு இந்த சீரற்ற குடல் இயக்கம், மலச்சிக்கல் அல்லது வேறு ஏதாவது செரிமான பிரச்சனைகள் இருந்துச்சு அப்படின்னா பேரிச்சம்பழத்தை நீங்க தினமும் உட்கொண்டு வாங்க. அதில் இருக்கக்கூடிய ஃபைபர் அப்படின்னு சொல்லக்கூடிய நார்சத்து இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வளிச்சு குடல் புற்றுநோயே வரக்கூடிய அபாயத்தை உங்களுக்கு குறைக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்க மலச்சிக்கல் போன்ற அந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளை அவதிப்படுறீங்க அப்படின்னா தொடர்ந்து நீங்கள் பேரிச்சம்பழங்களை சாப்பிடுங்க. அந்த ப்ராப்ளத்தை கியூர் பண்ணி வராமலும் தடுத்துக்கலாம். மாலைக்கண் நோயால் பாதிக்கப்பட்டவர்கள் பேரிச்சம்பழத்தை தேனோட கலந்து ஊற வச்சு சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய உடலுக்கு தேவையான எல்லா சத்துக்களுமே உங்களுக்கு கிடைக்கும். இதனால கண் பார்வை கோளாறுகளும் உங்களுக்கு நீங்கும். ஸோ முன்னாடியே சொன்ன மாதிரி கண்கள் சார்ந்த பிரச்சனைகள்லாம் குணப்படுத்தி வராமல் தடுக்கும்னா பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. விட்டமின் ஏ குறைவால தான் அந்த கண் பார்வையெல்லாம் உங்களுக்கு மங்கலாக ஆரம்பிக்கும். ஸோ அந்த விட்டமின் ஏ சத்து இந்த பேரிச்சம்பழத்தில் இருக்கு. இதை நீங்கள் குணப்படுத்தணும் அப்படின்னா அந்த கண் பார்வையெல்லாம் மங்கலாகிறத குணப்படுத்தி கண் பார்வை கூர்மையாக்கிக்கணும்னா பேரிச்சம்பழம் தான் உங்களுக்கு சிறந்த மருந்தாக இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு 3 பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுகளில் தொடர்ந்து நீங்கள் பேரிச்சம்பழங்களை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த ப்ராப்ளத்தெல்லாம் நீங்கள் க்யூர் பண்ணிக்கலாம். மேற்கொண்டு இந்த ப்ராப்ளத்தெல்லாம் வராமல் தடுத்துக்கலாம். பேரிச்சம்பழம் இயற்கையை நமக்கு அளித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கொடை. ஸோ நிறைய பேர் வந்து பேரிச்சம்பழம் சாப்பிட மாட்டேன்னு சொல்லுவாங்க. அது மாதிரிலாம் நீங்கள் இருக்காதீங்க. தொடர்ந்து தினமும் ஒரு 3 பேரிச்சம்பழத்தை சாப்பிட பழகிக்கோங்க. தொடர்ந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா நிறைய மருத்துவ நன்மைகளை பெறலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தை க்யூர் பண்ணி வராமலும் தடுக்கலாம். ஸோ ஆரோக்கியமாக இருங்க, நலமோடு வாழுங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.